அன்பு நேயர்களுக்கு இனிய வணக்கம். கடகம் ராசிக்கார நேயர்களுக்கு நம்ம இன்னைக்கு வீடியோ பதிவுக்கு முழுமையா போறதுக்கு முன்னாடி முருகரை மனதார வணங்கிட்டு வீடியோ பதிவுக்குள்ள போகலாங்க. ஓ முருகா போற்றி, ஓ முருகா போற்றி, ஓ முருகா போற்றி, என்னைக்காக்கும் முருகனே போற்றி. நல்லதே நடக்கும், நல்லது மட்டும்தான் நடக்கும். நம்மளோட கடகம் ராசிக்காரங்க அனைவரிடமும் எளிதில் பழகக்கூடிய குணம் கொண்டவங்களா இருக்காங்க. புத்திசாலியா இருக்காங்க. அதே நேரத்துல சாமர்த்தியசாலியாகவும் இவங்க இருக்காங்க. பேசும் திறன் இவங்க கிட்ட அதிக லெவல்ல இருக்கு. இவங்க நட்புக்கு முக்கியத்துவம் தருவாங்க. அதே நேரத்துல நண்பனுக்காக உயிரை கொடுக்க கூட இவங்க தயங்க மாட்டாங்க. தாயை போல அன்பு உள்ளம் கொண்டவங்களா இவங்க இருக்காங்க. தான் மட்டும் நல்லா இருக்கணும் அப்படிங்கிற சுயநலம் இவங்களுக்கு கிடையாதுங்க. தன்னை சுத்தி இருக்கிற எல்லோருமே நல்லா இருக்கணும் அப்படிங்கிற பொது நல குணத்தோட இவங்க வாழ்ந்துகிட்டு இருக்காங்க. இவ்வளவு அருமையான நற்குணங்களை கொண்ட கடகம் ராசிக்கார அன்பர்களே, எல்லாரும் ஆரோக்கியமா இருக்கீங்களா? எங்கம்மா நீங்க வேற எங்களை பார்த்து இப்படி ஒரு கேள்வி கேட்குறீங்களே. எங்க வாழ்க்கையில இருக்கக்கூடிய பிரச்சனைகளை பார்த்தா ஆரோக்கியமா இருக்கிற மாதிரியா தெரியுது? நாங்களே ஒவ்வொரு நாளும் கண்ணீர் சிந்தி வாழ்ந்துகிட்டு இருக்கோம். நீங்க வேற ஏங்கம்மா காமெடி பண்றீங்க அப்படின்னு உங்க மனசுல நினைக்கிறது புரியுதுங்க கடகம் ராசிக்காரர்களே. உங்க வாழ்க்கையில இருக்கக்கூடிய இந்த கஷ்டமான சூழ்நிலை எல்லாமே இனி வரக்கூடிய காலங்கள்ல மறைய போகுதுங்க. உங்களுடைய ஆசைகள் கனவுகள் எல்லாமே நிறைவேற போகுது. திருமணம் ஆகாதவங்களுக்கு திருமணம் நடக்க போகுது. குழந்தை பாக்கியம் இல்லாதவங்களுக்கு குழந்தை பாக்கியம் கிடைக்க போகுது. பூர்வீக சொத்து ரீதியாக இருந்த அனைத்து பிரச்சனைகளுக்கும் தீர்வு கிடைக்க போகுது. உங்களுக்கு வரவேண்டிய பூர்வீக சொத்து உங்க கையில வந்து சேரப்போகுதுங்க. இது நாள் வரைக்கும் உங்களை வேண்டான்னு உதறி தள்ளிட்டு போன சொந்த பந்தங்கள் எல்லோருமே இனி வரக்கூடிய காலங்கள்ல உங்களை தேடி வரப்போறாங்க. வாக்கு திறமையும் எளிதில் கோபமடையாத குணமும் கொண்ட கடகம் ராசியினரே, இந்த மாதம் காரிய அனுகூலம் உண்டாகும். எடுத்த காரியத்தை திறமையாக செய்து முடிக்க தேவையான உதவிகள் கிடைக்கும். சுய நம்பிக்கை அதிகரிக்கும். புத்தி தெளிவு உண்டாகுங்க. எந்த பிரச்சனையையும் எதிர்கொள்ளும் தைரியம் உண்டாகும். மனதை கவலை கொள்ள செய்த பிரச்சனைகள்ல எதிர்பாராத திருப்பங்கள் ஏற்பட்டு சாதகமான பலன் கிடைக்க பெறலாங்க. தொழில் வியாபாரம் முன்னேற்ற பாதையில செல்லும். சிறப்பாக செயல்பட முடியும் என்ற நம்பிக்கை ஏற்படும். எதிர்பார்த்த பண உதவிகள் கிடைக்க பெறுங்க. வேலை தேடி கொண்டிருக்கிறவங்களுக்கு உத்தியோக வாய்ப்புகள் வரும். முக்கிய நபர்களின் உதவியும் உங்களுக்கு கிடைக்கும். குடும்பத்துல தேவையற்ற பிரச்சனைகளை தலை தூக்க செய்யுங்க. அதனால கொஞ்சம் கவனமா இருந்துக்கோங்க. சாதுரியமாக பேசி எதையும் சமாளிப்பது நல்லதுங்க.
பொதுவான காரியங்கள்ல ஈடுபடும் போது கவனமாக இருப்பது நல்லதுங்க. வாகனங்களை பயன்படுத்தும் போது எச்சரிக்கையாக இருப்பது நல்லதுங்க. பெண்களுக்கு எந்த ஒரு விவகாரத்தையும் எதிர்கொள்ளும் மன வலிமை உண்டாகும். எதிலும் கூடுதல் கவனத்துடன் இருக்கிறது நல்லது. அரசியல்வாதிகளை பொறுத்தவரை தொண்டர்களின் ஆதரவுடன் செயற்கரிய செயல்களை செய்வீங்க. கட்சி தலைமையிடம் நல்ல பெயரை காப்பாற்றிக் கொள்ளுங்க. சச்சரவுகளில் சம்பந்தப்பட்டு மாட்டிக்கொள்ள வேண்டாங்க. கலைத்துறையினர் கடினமாக உழைத்தாதான் துறையில வெற்றி வாகை சூடலாம். மற்றபடி உங்கள் வேலைகளை குறிப்பிட்ட காலத்துக்குள்ள முடித்து விடுங்க. உங்கள் திறமைகளை மக்கள் ஏற்றுக்கொள்வாங்க. சக கலைஞர்களை அனுசரித்து நடந்து கொள்ளணும். மாணவர்களுக்கு கல்வி தொடர்பான சிக்கல்கள் குறையும். எதிர்பார்த்த மதிப்பெண் பெற அதிக நேரம் ஒதுக்கி பாடங்களை படிக்கிறது மாணவ செல்வங்களுக்கு ரொம்பவும் நல்லதுங்க. இது நாள் வரைக்கும் உங்களை வேண்டாம் என்று ஒதுக்கிய சொந்த பந்தங்கள் எல்லோருமே இனி வரக்கூடிய காலங்களில் உங்களை தேடி வரப்போகிறார்கள். திருமணமாகாதவர்களுக்கு திருமணம் நடக்கப் போகிறது. குழந்தை பாக்கியம் இல்லாதவர்களுக்கு குழந்தை பாக்கியம் கிடைக்கப் போகிறது. பூர்வீக சொத்து ரீதியாக இருந்த அனைத்து பிரச்சனைகளுக்கும் தீர்வு கிடைக்கப் போகிறது. உங்களுக்கு வரவேண்டிய பூர்வீக சொத்து உங்கள் கையில் வந்து சேரப்போகிறது. இந்த வீடியோ பதிவு முழுமையாக நம்மளோட கடகம் ராசிக்காரர்களுக்கானதுங்க. இந்த ஜனவரி மாதம் கடகம் ராசிக்காரர்களுக்கு ஒரு முக்கியமான காலகட்டமாக இருக்கு. இந்த நேரத்துல கிரக நிலையில் ஏற்படும் மாற்றங்கள் அவர்களின் வாழ்க்கையில பெரிய தாக்கங்களை ஏற்படுத்தும். இந்த காலகட்டத்துல மன அழுத்தம், போராட்டங்கள் ஏற்பட வாய்ப்பு இருக்கு. ஆனா இது ஒரு சாம்ராஜ்யத்தை நோக்கிய பயணத்தின் தொடக்கமா இருக்கும். ஆறாம் வீட்டின் அழுத்தத்தை ஏழாம் வீட்டின் வெற்றியாக மாற்றும் நுட்பமான கணக்கீடுகளை புரிந்து கொள்றது அவசியங்க. கடகம் ராசிக்கார நேயர்களே, கடகம் ராசிக்காரர்களே, உங்கள் ஜாதகத்துல ஆறாம் வீட்டுல சூரியன், செவ்வாய், புதன், சுக்கிரன் ஆகிய நான்கு முக்கிய கிரகங்கள் கூடியிருக்காங்க. இது கடன், நோய், எதிர்களுக்கான ஸ்தானம். இந்த கிரகங்களின் சேர்க்கை மன அழுத்தம் மற்றும் சவால்களை உருவாக்கும். அதனால கொஞ்சம் ஜாக்கிரதையா இருந்துக்கோங்க. இருந்தாலும் இந்த நிலை நிரந்தரம் கிடையாதுங்க. ஜனவரி மாதம் கிரகங்கள் ஏழாம் வீட்டுக்கு மாறும்போது இந்த நிலைமை நிச்சயமா மாறும். ஜனவரி மாதத்தின் தொடக்கத்தில் நான்கு கிரகங்கள் ஆறாம் வீட்டில் இருப்பதால உடல் உஷ்ணம் அதிகரிக்கும். அசிடிட்டி, வாயு தொல்லை, அஜீரணம் போன்ற பிரச்சனைகள் ஏற்படலாம். அதனால ஜனவரி மாதத்துல உணவு விஷயத்துல கவனமா இருக்கணும். மன ரீதியாக கவலை, அதிகப்படியான சிந்தனை, பயமெல்லாம் இருக்கதான் செய்யுங்க. சூரியனும் செவ்வாயும் ஏழாம் வீட்டில் இணையறதுனால ஆரோக்கியத்துல முன்னேற்றம் ஏற்படும். நோய் எதிர்ப்பு சக்தி அதிகரிக்கும். தன்னம்பிக்கை பெருகும். இரண்டாம் வீட்டில் கேது இருப்பதால பணத்தட்டுப்பாடு ஏற்படலாம். பணம் வந்தவுடன் செலவுகள் ஏற்படும். எட்டாம் வீட்டில் ராகு இருக்கிறதுனால எதிர்பாராத செலவுகள் வரலாம். அதை கண்டு நீங்க அச்சப்படக்கூடாது. குடும்பத்துல வாக்குவாதங்கள் ஏற்பட வாய்ப்பு இருக்கு. அதை கண்டு நீங்க பயப்படக்கூடாது. ஜனவரி மாதத்துல சுக்கிரன் மற்றும் சூரியன் கேந்திரத்தில் பலமாக அமர்வதால தனயோகம் உண்டாகும். வருமான ஆதாரங்கள் வலுவடையும். குடும்பத்துல மகிழ்ச்சி அதிகரிக்கும். வேலை செய்யறவங்களுக்கு இது நாள் வரைக்கும் இருந்த அனைத்து பிரச்சனைகளுக்கும் தீர்வு கிடைக்குங்க. போட்டித் தேர்வுகளுக்கு தயாராகிறவங்களுக்கு வெற்றி கிடைக்கும். வியாபாரிகளுக்கு அதிரடி மாற்றம் ஏற்படும். செவ்வாய் மகரம் ராசியில் உச்சம் பெறதுனால பெரிய பொறுப்புகள் உங்களுக்கு கிடைக்கும். அரசாங்க டெண்டர்கள், ஒப்பந்தங்கள் சாதகமா நகரும். புதிய கிளைகள் திறக்கவோ அல்லது ஸ்டார்ட் பண்ணவோ இது உகந்த நேரமா இருக்கு. ஜனவரி மாதத்தில் உறவுகளில் வாக்குவாதங்கள் ஏற்படலாம். பொறுமையா இருந்துக்கோங்க. உங்களுடைய வாழ்க்கையில நல்லதுதாங்க நடக்கும். இந்த காலகட்டத்துல சுக்கிரன் ஏழாம் வீட்டுக்கு வருவதால நிலைமை மாறும். காதல் உறவுகள் மேம்படும். திருமண முயற்சிகள் வெற்றி பெறும். காதல் திருமணம் செய்ய விரும்புறவங்களுக்கு நல்ல செய்தி கிடைக்கும். திருமணமான தம்பதிகளுக்கு மகிழ்ச்சியான சூழல் நிலவும். இல்லத்தரசிகளுக்கு வேலை பளு அதிகரிக்கும். வீட்டு வேலைகள்ல தொந்தரவுகள் ஏற்படலாம். கால்வலி அல்லது இடுப்பு வலி பிரச்சனை வரலாம். ஜனவரி மாதத்துக்கு பிறகு கணவரின் ஆதரவு உங்களுக்கு கிடைக்குங்க. இல்லத்தரசிகளே, வீட்டுல மகிழ்ச்சி அதிகரிக்கும். ஷாப்பிங் செய்பவர்களுக்கு நல்ல நேரமா இந்த நேரம் இருக்கு. சமூக விழாக்களில் உங்களுடைய மதிப்பு உயரப்போகுதுங்க. சந்திரனுக்கு சிவபெருமானை வழிபடுவது மன அமைதிக்கு உதவுங்க. தெருநாய்களுக்கு பிஸ்கட் கொடுப்பது கேதுவின் தாக்கத்தை குறைக்குங்க. சூரிய பகவானுக்கு நீர் அர்ப்பணித்து செய்வதன் மூலமாக தொழில் மற்றும் சமுதாயத்துல மரியாதை அதிகரிக்கும். உங்களுடைய வாழ்க்கையில நல்லது மட்டும் தாங்க நடக்கும். கெட்டது அப்படிங்கிற பேச்சுக்கெல்லாம் துளி கூட இடம் கிடையாதுங்க. உங்களுடைய ஆசைகளும் கனவுகளும் நிறைவேறக்கூடிய மாதமாக உங்களுக்கு இந்த மாதம் அமைஞ்சிருக்குதுங்க. இந்த உலகத்துல யாருங்க கோடீஸ்வரன்? கோடி கோடியா பணம் வச்சிருக்கிறவங்களா, பிடிச்ச உணவுகளை சாப்பிட்றவங்களா, பிடிச்ச உறவுகள் கிட்ட பேசுறவங்களா? இதுல யாருமே கோடீஸ்வரன் கிடையாதுங்க. யார் ஒருத்தவங்க நோய் நொடி இல்லாம மனக்கவலை இல்லாம நிம்மதியா தூங்குறாங்களோ அவங்க தாங்க இந்த உலகத்திலேயே சிறந்த கோடீஸ்வரன். அப்பேற்பட்ட கோடீஸ்வரன் ஆகக்கூடிய யோகம் உங்களுக்கு இந்த மாதம் அமைஞ்சிருக்குதுங்க. உங்க வாழ்க்கையில இனி வரக்கூடிய காலங்கள்ல கவலை, கண்ணீர் அப்படிங்கிற பேச்சுக்கெல்லாம் துளி கூட இடம் கிடையாதுங்க. இது நாள் வரைக்கும் உங்களுடைய மனசில் இருந்த மனக்கவலைகள் எல்லாம் இனி வரக்கூடிய காலங்கள்ல காணாம போக போகுதுங்க. நீங்க சந்தோஷமான ஆரோக்கியமான வாழ்க்கைய இனி வரக்கூடிய காலங்கள்ல வாழ போறீங்க. உங்க வாழ்க்கையில சந்தோஷம் நிலைச்சிருக்க போகுதுங்க.
கடகம் ராசிக்காரங்களே, உங்க வாழ்க்கையில இந்த மாதம் பல்வேறு நன்மைகள் உண்டாக போகுதுங்க. கடினமான பணிகளை செய்து முடிக்கும் துணிச்சல் உங்க மனசுல ஏற்பட போகுதுங்க. காரிய வெற்றியால மனசுல சந்தோஷம் உண்டாக போகுதுங்க. இருக்கும் இடத்தை விட்டு வெளியில சென்று தங்க நேரிடலாங்க. அதை கண்டு நீங்க அச்சப்பட வேண்டாங்க. வீட்டு வேலைகளை எளிமையா நீங்க செஞ்சு முடிக்க போறீங்க பெண்களே. தொழில் வியாபாரம் மிகவும் சிறப்பா இருக்க போகுதுங்க. பண வரத்து எதிர்பார்த்தபடி இருக்குங்க. வியாபாரம் மற்றும் தொழிலை விரிவுபடுத்த திட்டம் தீட்ட போறீங்க. பயணங்கள் உங்களுக்கு சாதகமா இருக்க போகுது. உத்தியோகத்துல இருக்கிறவங்களுக்கு முன்னேற்றம் அடையக்கூடிய மாதமாக இந்த மாதம் அமைஞ்சிருக்குதுங்க. வேலை பற்றிய கவலை நீங்க போகுதுங்க. நிர்வாகத்தின் ஆதரவு உங்களுக்கு இருக்க போகுதுங்க. குடும்பத்துல ஏதாவது ஒரு விஷயம் தொடர்பாக வாக்குவாதம் ஏற்படலாம். அதை கண்டு நீங்க அச்சப்பட வேண்டாம். நிதானமா பொறுப்பா செயல்படுங்க. கணவன் மனைவி அனுசரித்து செல்றது நல்லதுங்க. நண்பர்கள் உறவினர்களுடன் மனஸ்தாபங்கள் உண்டாகலாம். அதை கண்டு நீங்க பயப்பட வேண்டாம். எச்சரிக்கையா இருக்கிறது உங்களுக்கு ரொம்பவும் நல்லதுங்க. பெண்களுக்கு எந்த ஒரு காரியத்தையும் செய்து முடிக்க கூடுதல் நேரம் உழைக்க வேண்டி இருக்குங்க. பணவரத்து எதிர்பார்த்தபடி இருக்குங்க. வாக்குவாதங்களை தவிர்ப்பது ரொம்பவும் நல்லதுங்க. மாணவர்களுக்கு மற்றவங்களை அனுசரித்து செல்றது நன்மை தருங்க. விளையாட்டுக்கள்ல கவனம் செலுத்துவதுடன் கல்வியில கூடுதல் கவனம் செலுத்துறது உங்க வாழ்க்கைக்கு ரொம்பவும் நன்மையை கொண்டு வந்து சேர்க்குங்க. கலைத்துறையினர் மிகவும் மகிழ்ச்சியாகவும் ஆர்வமாகவும் காணப்பட போறீங்க. வெற்றிகள் நிறைய உங்களுக்கு கிடைக்க போகுது. தூரதேச பயணம் நீங்க மேற்கொள்ள போறீங்க. அரசியல்வாதிகள் வாக்கெடுக்கும் போது கவனமா இருக்கணுங்க. தேவையில்லாத இடங்கள்ல நிறைய நீங்க பேச வேண்டாங்க. கவனமா இருங்க. உங்க வாழ்க்கையில இது நாள் வரைக்கும் தடைபட்ட அனைத்து காரியங்களுமே இனி வரக்கூடிய காலங்கள்ல தங்கு தடையின்றி நடக்க போகுதுங்க.
நல்லதே நடக்கும், நல்லது மட்டும்தான் நடக்கும். நன்றி, வணக்கம்.